பொன்மான தேடி நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல, அந்த மானோட மாயம் என்ன? ஏ ராசாவே, ஐயா நீ சொன்ன பேச்சு நீ மேல போச்சு மாத்தோர மாத்துதடி. அட நீ சொன்ன பேச்சு நீ மேல போச்சு காத்தோட போயிருச்சு. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். மானே தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது.
மானே தவிச்சு வாழுது, மனசில நினைச்சு வாழுது.
எனக்கு ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
ராசாவே நீயும் நானும் ஒன்னா சேர காலை இனிமேல் வாராதோ. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
நான் வந்த
ஆராரோ ஆரிராரோ ஆரிராரோ ராராரோ ராராரோ. எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ள நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மள பிரித்தது. எனக்கு ஒண்ணு புரியுது,
உன்னை நல்லா தெரியுது.
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மள பிரித்தது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
ராசாவே காட்டில் தீபம் போல துடிக்கி மனசறிவாயோ.
இன்னொரு ஜென்மம்
இருந்தால் அப்போது பிறப்போம், ஒன்றாக ஒன்றா இணைந்து அன்போடு இருப்போம்.
வார்த்தையதான்.
அது கூடாம போச்சதென்ன ராசாவே. நான் வெண்மேகமாக வீடு வழியாக வானத்தில் பறந்திருப்பேன். நீ அலை அலங்கண்டி நீ தேடி வந்தா அங்கேயும் காத்திருப்பேன்.
அந்த பொம்பளை வர்றா, அந்த பொம்பளை வர்றா, அந்த பொம்பளை வர்றா. எல்லாமே
சொல்ல சொல்லுவோம் கட்டுமா, சொல்ல சொல்லுவோம் கட்டுமா, கம்மா சொல்லுவோம் கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மன்மதனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ சோள சோறு வேணாம் மாமி, பொங்கல் சோறு வேணாம் மாமி, எங்களுக்கு கூழ் இருந்தா போதும் மாமி. எங்க கூழு கூழு ஆ கேப்ப கூழு.
கூலா முண்டாத வீடு நடந்து போச்சு தெரியலையே, அந்த கூலா சொல்லுங்க மருமகன்.
ஆ அப்படியா? ஆ எங்களுக்கு சோள சோறு வேணாம் மாமி, பொங்கல் சோறு வேணாம் மாமி, எங்களுக்கு கூழ் இருந்தா போதும் மாமி, ஊத்தி கொண்ட கூழ் இருந்தா போதும் மாமி.
பட்டு வெட்டி இருக்கட்டுமா, பெண்டு சட்டை இருக்கட்டுமா, பட்டு வெட்டி இருக்கட்டுமா, பெண்டு சட்டை இருக்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே மன்மதனே, சொல்லுங்க மருமகனே.
ஏ பட்டு வேசி வேணாம் மாமி, பட்டு சட்டை வேணாம் மாமி, உங்க உள்பவாட போதும் மாமி, எங்களுக்கு உள்பவாட போதும் மாமி.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா,
ஏ சின்ன பொண்ணு நல்லா இல்ல, பெரிய பொண்ணு நல்லா இல்ல,
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சொல்லுங்க மருமகனே மன்மதனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு நல்லா இல்ல, பெரிய பொண்ணு நல்லா இல்ல, சின்ன பொண்ணு நல்லா இல்ல, பெரிய பொண்ணு நல்லா இல்ல, எங்க நாலு பேத்துக்கு நீங்க மட்டும் போதும் மாமி, எங்களுக்கு நீங்க மட்டும் போதும் மாமி.
என்னைய கூட்டு போய் என்ன பண்ண
அடிச்சிட்டு கிடப்பான்.
போங்க, நீங்க வேற.
ஏன்
ஏற்கனவே ஒரு ஆளுக்கு வாக்கப்பட்டு நான் பட்ட கஷ்டம் பத்தாது,
என்ன அப்படி
நீங்க வேற.
உங்களுக்கு எத்தா இருக்கு?
அதுலயும் பாருங்க, ஒரு துண்டு பெருசா கிடந்துச்சு, ஒரு துண்டு சிறுசா கிடந்துச்சு.
ஆக இன்னும் கொஞ்சம் அமுக்கி இருக்க வேண்டியதானே.
பாருங்க, அடாடாடா, ஏமாந்து போயிருப்பேன். அதுக்கு காரணம் நான் கிடையாது, எங்க எங்க ஆத்தால பொண்ணு பண்ண வேலை.
உன் பக்கத்துல ஒருத்தன் உன் சித்தி. ஐயோ, என்ன சொல்ற?
கோயிலுக்கு போய் கோயிலுக்கு போய் எங்க ஆத்தா ஆம்பளை பிள்ளை வேணும்னு சாமி வந்துருக்கா.
ஏன் அவங்க என்ன பண்ணாரு? கோயிலுக்கு போய் உங்க ஆத்தா கேட்டது ஆம்பளை பிள்ளை.
எங்க அப்பன் போய் பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டுருக்காங்க.
அப்பத்தான் அவன் நஞ்சு ஊத்து நினைச்சு கேட்டிருக்காரு.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே சாமி கிட்ட போய் வேணுனாங்களா?
ஆமா,
இந்த சாமி பாரபட்சம் இல்லாம உச்சந்தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் அம்மா மாதிரியும் இடுப்புக்கு கீழே அப்பா மாதிரியும் படைச்சிட்டாங்க. என்ன பண்ண சொல்றீங்க?
அம்மா மாதிரியும் அப்பா மாதிரியும்.
ஆமா, யாருக்காவது ஒருத்தனுக்கு கையில உடிச்சு கொடுக்கணுமே, யாரெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம்னு தெரியாம. எங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம்.
என்ன குடும்பம்?
ஓ குடும்பம் பாருங்க, நல்ல ஒரு சைக்கிள் ஓட்டக்கூடிய ஆளை பார்த்து ஓட்டி கட்டி வைக்கமான்னு என்ன பண்ணா தெரியுமா?
சரி, என்ன?
சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டி வேலை சண்டாளி சைக்கிள் மெக்கானிக்கு போய் கட்டி வச்சுட்டாரு.
ஏன் அவருக்கு என்ன
அவருக்கு என்னவா சண்டாளி என்ன பண்ண தெரியுமா? கல்யாணத்தன்னைக்கு
என்ன பண்ணாப்ல?
எங்க ஆத்தா நான் வகுத்துல இருக்கையில வெறும் மொச்ச பேரா தின்றுப்பாவோல, ஓயாம குசு புரு புருன்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ சரி.
நானும் அடக்கிக்கிடுவேன், அடக்குனாலும் ஒத்த பக்கத்து ஓப்பன் ஆயிரும்.
ஆ முடியல, அடக்க முடியல.
இவ என்ன பண்ணேன் தெரியுமா?
என்ன?
அடியே, உன்னுடைய அடர்த்தி தன்மையை நான் பார்க்கணும், அந்த டப்பா நிறைய தண்ணி வச்சிருக்கேன், அதுல ஏறி உட்காருறீங்க.
ஆஹா, சரி.
நானும் போய் அதுல உட்கார்ந்தேன்னா எப்பயும் பொழந்த குசி அளவு வந்துருச்சு.
ஆ ஐயா, சரி.
புருட்டுன்னு போட்டேன்ல, முட்டை முட்டையா வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, அப்ப கிளம்பிரும்ல.
அவனுக்கு பழக்க தோசை விடுமா?
என்ன?
அடியே, உனக்கு கிட்ட பஞ்சரா போச்சு நீ எப்படின்ட்டு குப்பரை படுக்க போட்டு தேப்பு கட்டை எடுத்து பரண்டு பரண்டு தேய்ச்சி இருந்த ஓட்டையை பூரா வச்சு
ஐயா, படுக்க போட்டு. ஆ
சொல்யூஷனை வச்சு ஒட்டி விட்டுட்டேன் சண்டால.
ஐயா, அப்ப அப்புறம் மத்ததெல்லாம் என்ன செய்யற?
என்ன உன சொல்றிய? அதை ஆப்ரேஷன் பண்ணிட்டா வந்தான்.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்தூர் ஒரு விசேஷம், காது குத்து விசேஷம், மொய் எழுத போகணும் போனா இருந்த மண்டக்கறியை பூரா அங்கே ஏன் இதில் வச்சிட்டாரு.
என்ன விசேஷம்? ஆஹா, சரி. எதுல?
இலையில எல்லாத்தையும் தின்னு விட்டு மொய்யையும் செஞ்சு விட்டு ராத்திரி ஒரு மணி இருக்கும்.
இலையிலையா? ம். ஆஹா,
பஸ் ஸ்டாண்டில் பஸ் வரும் நிற்கிறேன், பஸ்ஸு வரல.
சரி. அப்புறம் என்ன வந்துச்சு?
ஒரு மாதிரி வகுத்த கலக்கிட்டா வருது.
ஆஹா,
சரி, பக்கத்தில் ஏதாவது தூர் ஊர் இருக்கான்னு பார்க்குறேன்.
இருந்துச்சா?
முரட்டு கருவத்தூர், கருவத்தூர் பக்கத்தில் ஏந்தூர் இறக்கி வச்சு சுகப்பிரசவமா வெளியேற்றிட்டு கால்கள் உரம் சொல்லி கம்மாய்க்கு நடுவை பார்க்கிறேன்.
ஆத்தாடி, சுகப்பிரசவமா? சீ, என்ன?
தண்ணி மாதிரி தெரியுது.
ஆஹா, ஆ.
சரி, தண்ணி தானே அப்படின்னு நினைச்சு சலுப்பு நினைக்கிறேன். தண்ணி கிடையாது, இருந்த சேருஞ்சகதி ஒட்டினதே.
அப்புறம் என்னது? சே,
இப்படியே போனா நல்லா இருக்காது.
ஆ சரி
பக்கத்துல நாய் நிற்கதான் பார்க்கிறேன்.
இருந்துச்சா?
நாய் இல்லை, நாய்க்கு பதில பாருங்க மிருதங்கம் வச்சுக்கிற கண்ணந்தியா இருக்கேன்.
அப்புறம் யார் இருந்தது? அங்கே எதுக்கு வந்தாரு?
அவன் சொல்லுவேன், கல்லு கல்லு இருக்கு எடுத்து தொடத்தா அப்படின்னு.
என்ன ஐடியா கொடுத்துருக்காப்ல.
சின்ன பையன் சொன்னா நல்ல யோசனை சொன்னேன்.
ஆஹா பாத்தீங்களா?
கல் இருக்கான்னு சுத்தி பார்க்குறேன், என்னமோ கிரானைட் கல்லாமல சப்பட்ட கல் ஒன்று பளிச்சுன்னு தெரியுது.
ஆமா, வள வளன்னு மின்ன.
கல்லு தானே எடுத்து தொலைக்கிறேன், என் குண்டியிலிருந்து ரத்தமா வரும்.
ஆ ஏய் கல்லத்தானே எடுத்து தொடச்ச?
அது கல்லு கிடையாது, எந்த குடியார முடிய குடிச்சிட்டு பீர் பாட்டில் உடச்சி வச்சிருக்கேன்.
அப்புறம் ஐயா அப்பா தாரா போந்திருக்குமே.
என்ன ஒண்ணு சொல்றீங்க? இதுக்குதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பட்ட காலிலே படும் கெட்ட குண்டியே கெட்டு போகும், கெட்ட குடியே கெடும்.
என்ன கெட்ட உடைய கெட்ட குடியே கெடு.
ஆனா இந்த நம்பியாச்சி வீட்டுல வேலைக்கு சேர்ந்ததுக்கு சும்மா இருந்திருக்கான்.
சரி என்ன என்ன பண்றாப்ல?
சண்டையில என்ன பண்றேன் தெரியுமா? திருச்சுழி சந்தையில போய் வெண்டிக்காய் வாங்கிட்டு வந்து தக்காளியை வாங்கிட்டு வந்து ஓயாம நம்ம வெண்டிக்காய் மண்டியாமல தக்காளியில சூப்பாமல மண்டிட்டு ஓயாம சூப்பு போடுறான்.
ஆ சரி ஆமா. ஏய் சூப்பு எத
எல்லாரும் காதலிக்கிறார்களே, நானும் ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு,
செத்துருப்பானே.
நான் என்ன அவனை பிடிச்சிக்கிட்டு காதலிக்கத்தானே செஞ்சேன்.
ஆளை கத்துக்கிட்டியா?
காதல் காதல் சொல்லி திருப்போன பஸ் ஸ்டாண்டில் வச்சு கையை விட்டுட்டு போயிட்டேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல கையை விட்டு போயிட்டானா வாழ்க்கையிலையா?
வாழ்க்கையில கையை விட்டுட்டு போயிட்டாயா? அவன் என்ன மாட்டு டாக்டரா?
அப்புறம்
அவனை நினைச்சு நினைச்சு எப்படி எல்லாம் ஏங்குறேன்னு தெரியுமா? மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை. அட ஓர ஓரமா போய் என்னமோ குசு குசுன்னு பேசிருக்க வாழ்க்கை.
ஆச்சா அப்படித்தான் உனக்கு மாதிரி அமையுது.
நாங்கெல்லாம் இல்லம் தேடி கல்வி போனோம்,
ஆமா
ஏய்
கதற விட்டுருக்கோம் ஒரு ஆளை. இருந்தாலும் அப்படி ரெண்டு வச்சு லேசா
அப்பா கண்ணாங்க.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
சங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் தொடுத்து மங்கை என்னும் அந்த அழகோ அவள் மேலாடை பூசும் நிலவோ குளத்துல தாமரப்பூ பூத்தது.
ஏற்கனவே கரல புதி. ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
உந்தன் ஞாபகம்
உறங்காமல் யசிக்கின்றது எனது கானம். உள்ளக்க வச்சிருக்க யாரோ இருந்து போயிட்டாங்க. உன் காதில் விழவில்லையா?
உன் நெஞ்சை தோடவில்லையா?
பொண்ணுக்கு போகும்
பொட்டுந்தான் வேணும்
பெண்ணாக பிறந்தோம்
அதை நீ பறித்தாயே. ஓ,
எனது கானம்
உன் காதில் வீழவில்லையா?
உன் நெஞ்சை தொடவில்லையா? பொண்ணுக்கு போகும்
பொட்டுந்தான் வேணும்
பெண்ணாக பிறந்தும்
அதை நீ பறித்தாயே.
வேரினை இழந்த மரமெங்கு வாழும் உன்னையும் பிரிந்து நான் எங்கு வாழ்வேனோ? வேரினை இழந்தால மரம் விழுதுகள் தாங்க வாழுமே.
வேரினை இழந்த ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழுமே.
விழுதனே பிள்ளைகள் இருப்பதை மறுப்பதா? இதயத்தை இழந்த பின்னாலே தேகத்தை காக்க முடியாதே. நீயே என் இதயம் இல்லையே இந்த உதயம்.
எனது காலம் உன் காதில் வீழவில்லையா? உன் நெஞ்சை தோடவில்லையா? இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் நானம்மா.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா.
மலையில் மீட்க உன்னை மீட்க ஓடி வந்து மலையில் சிக்கிக் கொண்டேன் நானம்மா.
உள்ளூரில் உன் இருப்பதுதான் நியாயமா?
என்னை பிரிந்த பின் நீயே துயரமா
எனக்கென இருப்பது ஒரு இதயம், உனக்கென துடிப்பது உனக்கென வாழ்வது நானும் வந்தேன் ஒரு யுகமே.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை.
ஜடம் செய்த நீரிலே சிறகுகள் உடைந்ததடி, புழுதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே. நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, அவளை காணாம பத்தியா?
ஏண்டி இவ்வளவு சோகமாவா அவனை நினைச்சிருக்க?
ஆமா, அவர் தான் கூட்டு போய் கையை விட்டவரு வாழ்க்கையில.
தாடி
அவரு எங்க அவ? அடியே
சொப்பன சுந்தரி.
ஐ சொப்பன சுந்தரி நீதானே. அடியே, நம்ம ரெண்டு பேரும் எங்க போகணும்?
நந்தவனமணி எனக்கு இது வேணும்.
எதிரி இந்த எடுத்துறேன்.
இந்தா எப்படி
இப்படித்தான்.
பொம்பளை இழுப்பு இருக்கா பாத்துட்டு இதெல்லாம் நாளை பார்க்க முடியுமா?
ஆமா, நாளைக்கு பார்க்க முடியும்.
இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன நினைப்புனா, இந்த யூடியூப்ல இருக்கிறாங்கல்ல, நாளைக்கு செல்லுல தடவிக்கிட்டே பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியது.
அதனால தூங்குறாங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நம்ம எல்லாம் நந்தவனத்துக்கு போகணும் அப்படின்னு காவல் பார்க்க சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு என்ன கிழமை? அப்பா என்ன சொன்னாங்க? கண்ணு கட்டும் காவல் பார்க்க மறந்துட்டியா?
மறக்கல, வேகமா தாண்டி வந்தேன்.
நான் எப்பவே வந்துட்டேன். நீ இன்னைக்கு வர ஏன் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
அங்கே நீ அப்படியே வந்தாலும் இந்த பக்கியெல்லாம் பார்க்குங்க.
ஆமா.
ஆனா நான் அப்படி இல்லை, எடுக்கிறத எடுத்து வச்சு சொருகிறத சொருகி வச்சாத்தே வந்து பார்க்குங்க.
அப்ப இது பூரா ஓ மசுரா?
அப்புறம் ஓ மசுரா
இல்ல, இது தேவ மசுரா. நம்மளுக்கு உன் பேச்ச நிப்பாட்டு மசுரு.
முத பேச்சு மசுரா பாட்டுமா. சரி, நீ வந்துட்ட, நான் வந்துட்டேன், அம்மா வந்துட்டாங்களா?
சரி, ஆமா, கூப்பிடுவோமா?